வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபி எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் ராதிகா பிடிவாதமாக விவாகரத்து வேண்டும் என்று ஹோட்டல் சொல்லிவிட்டார். இதனால நொந்து போன கோபி வீட்டுக்கு வந்த நிலையில் ஈஸ்வரியிடம் ஆறுதல் தேடுகிறார். ஆனால் ஈஸ்வரியோ ராதிகா பாதியில் வந்தவள் தானே, அவளை நினைத்து நீ ஏன் இவ்வளவு தூரம் கவலைப்படுகிறாய், உங்கூட எப்பொழுதுமே நாங்கள் கடைசி வரை இருப்போம், நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் உன்னுடைய வேலையில் கவனம் செலுத்து என்று சொல்கிறார். பிறகு கோபி ஹோட்டுக்கு பாக்கியாவும் வந்திருந்தால் அப்பொழுது எனக்கு தோன்றிய ஒரு விஷயம் ஒன்னே ஒன்றுதான். இதே மாதிரி தான் பாக்கியாவுக்கு விவாகரத்து நோட்டீஸ் நான் அனுப்பி வைத்தேன். அப்பொழுது பாக்கியாவின் நிலைமை எந்த மாதிரியாக இருந்திருக்கும் என்று என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனாலும் அதை பற்றி எதையும் யோசிக்காமல் இப்பொழுது வரை எனக்கு நல்லது மட்டுமே நினைத்து வருகிறார். உண்மையில் நான் பாக்கியாவை சரியாக புரிந்து கொள்ளாமல் போய்விட்டேன். ராதிகா வேண்டும் என்று பாக்கியாவை உதறி தள்ளிவிட்டேன். ஆனால் அந்த ராதிகா இப்பொழுது என்னை வேண்டாம் என்று போன பிறகுதான் எனக்கு பாக்கியாவின் சூழ்நிலை புரிகிறது என்று ஃபீல் பண்ண ஆரம்பித்து விட்டார். உடனே ஈஸ்வரியின் மடியில் படுத்துக்கொண்டு கோபி ஆறுதல் தேடுகிறார். புத்தருக்கு ஞானம் அரச மரத்தடியில கிடைத்தது போல் கோபிக்கு ராதிகா விவாகரத்து அனுப்பியதும் கொஞ்சம் புத்தி தெரிய ஆரம்பித்து விட்டது. ஆனாலும் காலங்கடந்த விஷயத்துக்கு மதிப்பில்லை என்பதற்கேற்ப கோபியின் புரிதலும் இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து 8 மாதங்களுக்கு பிறகு எழில் அவருடைய படத்துக்கான இசை வெளியீட்டு விழா ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதில் கலந்து கொள்வதற்காக பாக்கியலட்சுமி மாசாக கிளம்பிவிட்டார். அத்துடன் இனியாவும் வந்த நிலையில் அம்மாவை பார்த்து மெய்மறந்து போய்விடுகிறார். பிறகு அம்மாவுடன் சேர்ந்து போட்டோக்களை எடுத்து விடுகிறார். இனியா தனியாக செல்ஃபி எடுத்து அதை வாட்ஸ்அப்பில் அவருடைய காதலனுக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த வகையில இனியா புது லவ் ட்ராக்ல சிக்கிக் கொண்டார். பிறகு இனியா போனை பார்த்து தனியாக சிரித்துக் கொண்ட நிலையில் பாக்கியா என்ன தனியாக சிரிக்கிறாய் என்று கேட்கிறார். உடனே இனியா எதுவும் இல்லை என்று சொல்லி சமாளித்து விடுகிறார். அடுத்ததாக பாக்கியா ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிய நிலையில் எழிலின் வெற்றியை பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள், ரோட்டில் போறவர்கள் அனைவரிடமும் பெருமையாக பேசி சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறார். பிறகு அமிர்தா, எழில் அனைவரும் இசை வெளியீட்டு விழாவில் பாக்கியாவுக்காக காத்து கொண்டிருக்கிறார். அங்கே ஜெனி, செழியன் அனைவரும் வந்து விட்டார்கள். இதனைத் தொடர்ந்து பாக்கியாவும் வரப்போகிறார். அத்துடன் பாக்கியா ராதிகாவையும் வர சொல்லி இருக்கிறார். பாக்கியா கூப்பிட்டதுக்காக ராதிகா வரப்போகிறார். 8 மாதங்களுக்கு பிறகு ஆசை ஆசையாக காதலித்த ராதிகாவை கோபி சந்திக்க போகிறார். ஸோ யாரெல்லாம் இந்த சீன் பார்த்தீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.